நீ எப்பமா வந்த?
இப்பதான்ப்பா.
அண்ணா எங்க?
நாங்க முன்னால வந்துட்டோம். மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் ட்ரெயின்ல வராங்க. அவங்கள அழைச்சிட்டு வரத்தான் அண்ணன் கார் எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போயிருக்கு.
சரி சரி, சீக்கிரம் புறப்படு.
எங்கப்பா, இப்பதானே நான் வந்தேன்.
எல்லாம் அப்புறமா சொல்றேம்மா. இந்த பெட்டி படிக்கே போ. இந்தாப்பா பொட்டியில வை. இல்லப்பா வண்டியில வை, வண்டியில வை.
ஏப்பா அப்படி பதறீங்க?
வாமா வா வா வா.
என்னப்பா இதெல்லாம்?
எல்லாம் அப்புறமா சொல்றேம்மா, நீ சீக்கிரம் ஏறு.
அம்மா கிட்ட சொல்ல வேண்டாமா?
எல்லாம் சொல்லலாம். அதனாலே நான் ஊருக்கு போய் விவரமா லெட்டர் எழுதுறேன். கதவை பத்திரமா சாத்திக்கோ. சீக்கிரம் புறப்படுப்பா.
ஐயா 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 ஐயா, என்னடா மாணிக்கம்? மாணிக்கத்துக்கு என்ன?
மாணிக்கத்துக்கு நிறைய ஓட்டு விழுந்துருச்சு. மாணிக்கம் தான் ஜெயிச்சுட்டாரு.
மனசாம்பிராணி, மாணிக்கம் எங்கடா ஜெயிச்சா? நானடா ஜெயிச்சேன். அவனை எழுத்து நிக்க வச்சதே நான் தான். அவனுடைய நாமினேஷன் பாரத்தை பில்லப் பண்ணி கொடுத்தது நான் தான். டெபாசிட் பணத்தை கட்டினதும் நானே தான்.
என்னங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க? பெரிய பண்ணையாரு கார்ல ஏறிக்கிட்டு அவசரமா எங்கேயோ போய்கிட்டு இருக்காரு.
போயிட்டாரா போயிட்டாரா? விளையாடா பிம்பகா. டேய், இந்த ஊர்ல ஒரே பண்ணதாண்டா இருக்கணும், அது நான் தான்டா. புறா கால டேய், தெரியல நம்மளுக்குடா.
தெருவு இல்லைங்களா?
புறா.
நிறுத்துப்பா வண்டியை. டிரைவர் வண்டி திருப்புப்பா.
இங்க எப்படிங்க திருப்ப முடியும்?
உனக்கு வயல்ல வண்டி ஓட்ட தெரியாது, திருப்புப்பா இப்படி.
என்னப்பா இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லம்மா, கூட்டம் வருதேன்னு சொன்னேன். இந்தாப்பா, நீ முன்னாலே வேகமா போ.
அண்ணி சகந்தனா, அண்ணி சகந்தனா, அண்ணி சகந்தனா. எடியா காரி பேசுற? எடிக்கார.
எழுதி கொடுத்த ஒப்பந்தத்தை மதிக்காம மாணிக்க ஜெயிச்சுட்டான்னு தெரிஞ்ச உடனே பெண்ணை கூட்டிக்கிட்டு திருட மாதிரி ஊரு விட்டு ஓடுறது என்ன நியாயம்? நான் ஒன்றும் ஓட நினைக்கலையா.
ஓஹோ, மாப்பிள்ளை எதிர்கொண்டு அழைக்க வந்தீங்களா?
நேரத்தை நிப்பாட்டுங்கடா. நீ உள்ள போமா. ஐயா கண்ணு, நீ வாடா. வாடா சம்பந்தி, வா. என் பொண்ணுக்கு நீ மாமனாராக போற. இனிமே சமபந்தி போஜனம் தான். அன்னக்காவடி பயலே, என் குடிய கெடுக்கணும்னு எவ்வளவு நாளா திட்டம் போட்டீங்க? என் வீட்டு சோத்த மலையளவு தின்னீங்களேடா, அதுக்கு நீங்க காட்ட நன்றி ஆயுது.
ஐயா, அவன் சொன்னானே, நான் தேர்தல்ல நிக்காம இருக்கணும்னா இந்தாங்க இப்பவே என் தலையை வெட்டி போடுங்க அப்படின்னு அறிவாளை என் கையிலேயே கொண்டு வந்து கொடுத்தானே. ஐயோ, நான் தப்பு செஞ்சிட்டேனுங்க. அப்பவே அவன் தலையை சீவி போட்டிருந்தா உங்களுக்கு இந்த தலைகுனிவு ஏற்பட்டிருக்காதுங்களே.
இப்போ ஒண்ணு கைமீறி போயிலடா. எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன், என் சொத்துல பாதி எழுதி தர்றேன்டா. ஆனா என் பொண்ணை கல்யாணம் பண்ணி குடுன்னு மட்டும் அவனை கேட்க சொல்லாதே. டே டே, அவளுக்கு வேற இடத்துல நிச்சயம் ஆயிடுச்சுடா. உங்களுக்கு முன்னால்தான்டா தலை குனிஞ்சு நிக்கிறேன்.
ஐயா,
ஆனா அவங்களுக்கு முன்னால தலை குனிஞ்சு நிக்கும்படி என்ன வச்சிராதடா.
ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா.
டே டே, என் மான மரியாதை எல்லாம் உங்க கையில தான்டா இருக்கு. டேய், இந்த கையாலே உனக்கு வாரி வாரி கொடுத்திருக்கேன்டா.
ஆமாங்க.
இப்போ உங்ககிட்டயே நான் கையேந்து நிக்கிறேன்டா. இப்ப ஒரு பைத்தியக்காரத்தனமான காரியத்தை நான் செஞ்சுட்டேன்னு என் பொண்ணுக்கு தெரிஞ்சா அவ என் முகத்துல காரி துப்புவாடா. போடா, போய் உன் பையன் கிட்ட சொல்லி எல்லாரையும் கரைஞ்சு போக சொல்லு. போடா, எல்லாத்தையும் அப்புறம் பேசிக்கலாம், நிக்காது போடா.
ஐயா,
டேய், ஏண்டா தயங்குறேன்? இத்தனை நாளா நீதாண்டா என் காலை பிடிச்சிருந்தேன். இப்ப வேணும்னா நான் உன் காலை.
ஐயா, ஐயா, என்ன ஐயா இது? ஏன் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? மாணிக்கம்,
பரவாயில்ல, இங்கே சொல்லுங்க.
சொல்றதுக்கு என்னடா இருக்கு? மாணிக்கம், பேசாம திரும்பி போயிடு. முதல்ல அவங்களை எல்லாம் போக சொல்லு.
யாரும் போக மாட்டாங்க. அவர் பொண்ணு கழுத்துல மாணிக்க தாலி கட்டின பிறகுதான் எல்லாரும் திரும்பி போவாங்க.
அந்த பொண்ணு கழுத்துல பலாத்காரமா தாலி கட்டணும்னா என்ன வெட்டி போட்டுட்டு என் பணத்து மேல நின்னுட்டு தான் நீ தாலி கட்டணும். நான் இவ்வளவு சொன்ன அப்புறமும் இவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. நீ ஏன் ரத்தம், எனக்கு பிறந்தவன், நான் சொல்றதை கேட்பேன்னு நினைச்சேன். இல்லடா, இல்ல, நீ எனக்கு பிறந்தவன் இல்ல, ஊருக்கு பிறந்தவன்.
இதே வார்த்தையை வேற யாராவது சொல்லியிருந்தாங்க இந்நேரம் ரெண்டா வகுந்திருப்பேன். 1000 பேருக்கு முன்னால எங்க அம்மாவை கேவலமா பேசிட்டீங்க. இதை கேட்டுக்கிட்டு நான் பேசாம இருக்கேன் பாருங்க. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கலாம் நான் உங்களுக்கு பிறந்தவன். நான் மிருகமாகறதுக்குள்ள இங்கிருந்து போயிடுங்க.
என்ன பந்தயம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? யார கேட்டுக்கிட்டு எழுதி கொடுத்தீங்க? உங்க இஷ்டத்துக்கு உருட்டி விளையாடுறதுக்கு என்ன என்ன உயிர உணர்ச்சியும் இல்லாத பொம்மை நினைச்சீங்களா? அறிவும் நாகரிகமும் இல்லாத காட்டு மிராண்டிகள் கூட செய்ய கோசுற காரியத்தை நீங்க எப்படி செய்ய துணிஞ்சீங்க? என் பொண்ணு கட்டுப்பட்டியா இருக்க கூடாது, நல்லா படிக்கணும், அவளோட சின்ன ஆசை கூட நிறைவேறாம போயிடக்கூடாதுன்னு பணத்தை பணம்னு கூட பார்க்காம செலவு பண்ணி சகல சுதந்திரத்தையும் கொடுத்து என்ன வளர்த்த நீங்க ஒரு பொண்ணு தனக்கு பிடிச்ச ஒருத்தனை புருஷனா தேர்ந்தெடுத்துக்கிற ஜீவாதாரமான உரிமையை மட்டும் எப்படி தட்டி பறிச்சீங்க? நேத்த வரைக்கும் நம்ம பண்ணையில எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கூலிக்காரனுக்கு, அதுவும் நம்ம அவமானப்படுத்தணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு என்ன கட்டி வைக்கிறேன்னு எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க? இதுதான் ஒரு தகப்ப தன் மகனுக்கு செய்யக்கூடிய கடமையா?
தப்பு தாம்மா, என் கௌரவத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக இப்படி ஒரு மடத்தனை செஞ்சிட்டம்மா. அதனால என் மானமே போயிடும்னு நான் நினைக்கிறேன். ஊர் ஜனங்கள்லாம் என் பக்கம் இருக்காங்கன்னு நான் நம்பிட்டம்மா. திடீர்னு காத்து திசை திரும்புற மாதிரி எல்லாருமே அவன் பக்கம் சாஞ்சிருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. என்ன மன்னிச்சுடுமா.
இப்படி ஒரு தப்பு செய்துட்டு உங்க மகக்கிட்டே மன்னிப்பு கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? என்கிட்ட ஏன் கேக்குறீங்க? வெளிய ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க.
சகுந்தலா, உனக்கு முன்னால அவர் உடம்பு கூனி குறுகி மன்னிப்பு கேட்கிறாரு. ஏதோ ஒரு வேகத்துல தன்னை மறந்து ஒரு தப்பு செய்துட்டாருங்கிறதுக்காக எனக்கு முன்னாலேயே நீ இப்படி வரம்பு மீறி அவரை பேசுறதை என்னால் அனுமதிக்க முடியாது. ஏய், அவங்க கிட்ட போய் அவரே ஏண்டி மன்னிப்பு கேட்கணும்?
அவர் செஞ்ச தப்புக்கு அவர் தான் மன்னிப்பு கேட்கணும்.
என்னப்பா இது? என்ன கலாட்டா? ஏன் இப்படி வீட்டு வாசல்ல என்ன கூச்சல் போட்டு இருக்கீங்க?
நாங்க ஏன் கூச்சல் போடுறோம்? எங்க தலையெழுத்தா எங்களை கூச்சல் போட வச்சுட்டு உங்க அப்பா உள்ள போயிருக்காரு.
ஏதாவது கூலி தகராறா?
இல்ல, தாலி தகராறு.
சரி சரி, எந்த தகராறா இருந்தாலும் இப்ப போயிட்டு அப்புறம் வாங்க. இவங்க சம்பந்தம் பேச வந்திருக்காங்க.
நாங்களும் சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கிறோம்.
ஏய், என்ன சொல்ற நீ?
என்ன சொல்றது? இத படிச்சு பாருயா.
நீங்க வாங்க, உள்ள உட்காருங்க, நான் இதை வந்துடுறேன். அப்பா,
அண்ணா,
இதெல்லாம் நிஜம்தானா?
ஆமாண்டா,
ஆமான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்து இருக்கணும். சுய அறிவோடு தான் செஞ்சீங்களா, இல்ல இப்படி கட்டாயப்படுத்தி சீர் வச்சாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
எந்த நிலைமையா இருந்தா என்ன, இது அவளுடைய வாழ்க்கையை பாதிக்கிற விஷயம். கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி எங்களெல்லாம் கலந்து செய்யறேன்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு இப்ப நான் மாப்பிள்ளையுடைய அப்பாவையும் அம்மாவையும் கல்யாண தேதி நிச்சயம் பண்ண அழைச்சிட்டு வந்திருக்கும் போது இப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கிட்டீங்களேப்பா.
அப்பா, தொழுவத்துல கட்டி வச்சுக்கிற மாட்டை கூட நம்ம அடிச்சு மிரட்டினா அது நீங்க காட்டுற இடத்துல கழுத்தை நீட்டாது. ஒருவேளை சோத்துக்கு வக்கில்லாதவன் தாலி கட்ட என் தங்கச்சி கழுத்தை நீட்டுவான்னு நீங்க எப்படிப்பா நம்புறீங்க? பொண்ணைய பந்தய வைக்க நீங்க என்ன பெரிய தர்மபுத்திர வாரிசா? அவன் கூட தனக்கு உரிமை உள்ள மனைவி தானே பந்தய வச்சான். இன்னொருத்த மனைவியாக போறவளை பந்தய வைக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? தங்கச்சி, எரியிற விறகு ஒண்ணு எடுத்துக்கலாம். கையெடுத்து போட்ட கையை எரிச்சிடுறேன்.
டேய் ராஜவேலு, என்னடா சொன்ன? யார பார்த்து சொல்ற? அவரை இப்படி எல்லாம் கேட்கறதுக்கு உரிமை உள்ளவனா? நானே வாய மூடிட்டு இருக்கேன். ஊரே விரோதிங்க மாதிரி வாசல்ல திரண்டு வந்து நிக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற கொண்டாந்து உட்கார வச்சிருக்கேன். இத்தனை பேருக்கு மத்தியில உங்க அப்பாவே அவமானப்படுத்தி பேசுற அளவுக்கு ஆத்திரம் கண்ணை மறைச்சிருச்சா? டேய், நீங்க உள்ள வந்து சண்டை போடுறதுனால வெளியில இருக்கிற கூட்டம் சமாதானமா கரைஞ்சிட போறது இல்லடா. டேய், அவர் செய்த தப்புதான், அதை சரிப்படுத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. வெளியே போய் அவங்கள சமாதானப்படுத்த அனுப்பு. போடா போ.
பண்ணையாரு வெளியில வரப்போறாரா இல்ல நாங்க உள்ள வரணுமா?
இதோ நான் வந்திருக்கிறேன். என்ன செய்யணும் சொல்றீங்க? ஏன் உங்க அப்பா சொல்லல? சொன்னாரு.
அப்பா பொண்ணு வர சொல்லுங்க. தாலி மேளம் மாலை எல்லாம் ரெடியா இருக்கு.
இந்த கல்யாணத்துக்கு நாங்க சம்மதிக்கலன்னா
சம்மதிக்க வைப்போம்.
ஏண்டா இந்த ஊர்ல நாங்க நல்லா இருக்கிறோங்கிற வைத்தறிச்சல தானே இப்படி ஒரு பத்திரத்தை எழுதி வாங்கிட்டு எங்களை பிளாக்மெயில் பண்றீங்க? எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், வாங்கிட்டு ஒளிஞ்சு போங்க.
உன் பணம் என் கால் தூசிக்கு சமம். பணத்தை கொடுத்து என்ன விலைக்கு வாங்க முடியாது. வேணா பொண்ணை கொடுத்து மாப்பிள்ளை ஆக்கலாம்.
நீங்களா கலகம் பண்ணணும்னு இங்க வந்திருக்கீங்களா? இப்பவே போலீஸ கூட்டிட்டு வர சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்றேன் பாரு. டேய், சின்ன பண்ணிட்ட போய் சொல்லி போலீஸ கூட்டிட்டு வர சொல்றான்.
அடையாப்பா சும்மா போலீஸ் போலீஸ்ன்னு என்னமோ உங்களுக்காக மட்டும்தான் போலீஸ் இருக்க மாதிரி. வேணா கூட்டிட்டு வர சொல்லு. போலீஸ் பாதுகாப்போட தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
என்னடா சொன்ன?
வாய் நீளலாம் தம்பி, கை நீளக்கூடாது. உனக்கு இருக்கிறது ரெண்டு கையி, எனக்கு எத்தனை கையின்னு பின்னால பாரு.
ரிவால்வர் எடுத்தனா சுட்டு புசுக்கிடுவேன்.
சும்மா இருடா மச்சான், தீபாவளி துப்பாக்கி வச்சுக்கிட்டு பூச்சாண்டி காமிக்காத.
இருங்கடா, போலீஸ் வரட்டும், உங்களை அப்புறம் பேசிக்கிறேன். எல்லாத்துக்கும் நீதான், நீதான், நீதான்.
அடிங்க, அடிங்க, நல்லா அடிங்க. இப்படி ஒரு பிள்ளைய பெத்தத்துக்கு உங்க கையாலேயே அடிச்சு கொன்னுடுங்க ஐயா.
என்னடா சொன்னேன்?
இந்த அப்பாவிய போட்டு ஏன்டா அப்படி அடிக்கிற? இவன் மேல ஏன் கோபத்தை இப்படி காட்டுற?
அடிக்கட்டுமா, அடிக்கட்டும். யாருமா அடிச்சுட்டாங்க? என் தோல்ல தூக்கி வளர்த்த புள்ளம்மா. அடிக்கட்டும், நல்லா அடிக்கட்டும்.
நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறதும் இல்லாம எங்களையும் தலை குனிம்படியா செஞ்சுட்டீங்களப்பா. இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியும் இல்லாம செஞ்சுட்டீங்களே. இதை விட நீங்க தங்கச்சிய பாழும் கிணத்துல தள்ளி இருக்கலாம். நீங்க எழுதி கொடுத்தீங்களே ஒப்பந்தம், அதை நிறைவேற்றுறதுக்கு அந்த கூட்டம் பூரா அருவா கம்போட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடும் போல இருக்கு. இதை தடுத்து நிறுத்த என்ன செய்ய போறீங்க? சீக்கிரம் முடிவுக்கு வாங்க.
தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற எந்த முடிவுக்கும் என்னால வர முடியலடா.
எதுமா எதுமா
என்னங்க ஐயா கண்ணு, சகுந்தலா, இந்த நிலைமையில நீ என்ன செய்ய போற?
இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க முடியாது. ஏன்பா உன் இஷ்டத்துக்கு விரோதமா உன் கல்யாணம் நடக்காது. எங்க நிர்பந்தத்துக்காக உன் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னீங்களே, இப்போ இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டீங்களேப்பா.
இவ இஷ்டத்துக்கு விரோதமா இவளை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
இப்ப நடக்கக்கூடிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான். ஒண்ணு, உன் கழுத்துல தாலி ஏறணும், இல்ல என் கழுத்துல இருந்து தாலி இறங்கணும். இந்த ரெண்டுல எதுன்னு நீயே முடிவு பண்ணிக்க.
எங்க வீட்டு கல்யாணம் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல தான் நடக்கும். பொண்ணை பக்கத்து குடிச்சு கழிச்சிட்டு போங்க.
வேணாம் வேணாம்.
ஆமா.
அப்படி போடு. மாங்கல்யம் மாங்கல்யம் கட்டு. பந்தோபஸ்து வருது, பந்தோபஸ்து வருது, பந்தோபஸ்து வருது.
என்ன சார் இது கலாட்டா? நீங்க கல்யாணம்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இது கலாட்டா கல்யாணம். இந்த கல்யாணத்துல எந்த கலாட்டாவும் நடந்து கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை கூட்டியாந்தது.
சின்ன பண்ண எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
தீர்காயுசா இருந்து அவங்க கொட்டத்தை அடக்கு. காலகாலத்துல சம்சாரத்தை வீட்டுக்கு கூட்டி போ. ராத்திரி குறைச்சலா சாப்பிடு. வாங்க நம்ம போலாம்.
சகுந்தலா, உன் நகையெல்லாம் கழட்டி கொடு. கழட்டு.
என்ன மன்னிச்சிடுங்க.
எங்களை இப்படி அவமானப்படுத்த கூட்டிட்டு வந்தீங்களா? பையன் கல்யாணத்துக்கு தேதி வைக்க போனியே, என்ன ஆச்சுன்னு வேண்டியவங்களா கேட்டா இந்த அவமானத்தை எப்படி சொல்றது?
எதிர்பாராத இந்த சம்பவம் உங்க வீட்டுல நடந்திருந்தா நீங்க தான் என்ன செஞ்சு.
நான்சென்ஸ். நாங்க மானரோஷம் உள்ளவங்க. பெண்ணை தேர்தல் பந்தி வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு புத்தி கெட்டு போகல. அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் போல இருந்தா அங்கேயே நாங்க நாக்கப்பட்டு செத்துருவோம். ரிடிகுலஸ். வாடி போகலாம்.
மாமனார் மாமியா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வேணாம் அண்ணன்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ற நிலைமையில அவங்க இல்லப்பா. ஐயா, உங்க சொத்துக்கும் உங்க நகைக்கும் ஆசைப்பட்டு உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவ கட்டின புடவையோடையும் நான் கட்டின தாலியோடையும் அவளை கூட்டிட்டு போறேன். இந்தா, இதெல்லாம் நீங்களே பூட்டி வச்சுக்கோங்க. பாப்பா.
அண்ணி, உள்ள வாங்க.
வலது காலை எடுத்து வச்சு உள்ள போமா.
உடம்புல கொஞ்சம் பணிவு வேணும். நீ பணக்கார வீட்டு பொண்ணு, அது உங்ககிட்ட இருக்காது. இனிமே வரவழைச்சுக்க. நாங்க உங்ககிட்ட பணிவா இருக்கணுங்கிறதுக்காக தானே சின்ன வாசப்படி வச்சு வீடு கட்டி கொடுத்து பரம்பரை பரம்பரையா எங்களை பழக்கிருக்கீங்க. இப்படி ஏமா ஒதுங்கி போய் நிக்கிற வா. இப்படி கிரகலட்சுமி வந்திருக்கா. நானும் என் சம்சாரம் உன் காலில் விழுந்து கும்பிட போறோம், ஆசீர்வாதம் பண்ணு.
மகராசனாரியா.
ஏன் உன் புருஷனை பெத்தவங்க தெய்வம் மாதிரி, காலில் விழுந்து கும்பிடுறதுல தப்பு இல்லை.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
சும்மாரு. எப்படி வசதி? வாழ்க்கையிலே இப்பதான் முதல் தடவையா குனிஞ்சு நிமிர்ந்திருக்கா. உள்ள கூட்டிட்டு போய் பால் பழம் கொடுக்க போங்கம்மா. ஏன்னா நம்ம வீட்டுல உங்களை உட்காருங்கன்னு சொல்லணுமா? உட்காருங்களேன். ஏண்டா மரம் மாதிரி நிக்கிறீங்க? எல்லாத்தையும் உட்கார வைக்க வேண்டியதானே. என்ன பொண்டுகள்லாம் விருந்தாளி வந்திருக்கீங்களா? போய் சாப்பாட்டு வேலையை கவனிங்கம்மா. போங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. எவ்வளவு நாளி ஆனாலும் சரி எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். இன்னைக்கு ஏழை வீட்டு சாப்பாட்டை பணக்கார வீட்டு பொண்ணு, அதாவது என் பொண்டாட்டி குனிஞ்சு குனிஞ்சு பருமாற போறான். பையா ஓடி போய் நம்ம பாய்கிட்ட சொல்லி ஒரு கடாடிக்கு சொல்லு. ஓடு. வெத்தலை சீவல், வெத்தலை சீவல். ஏய்யா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? வாசிங்களேன்.
வேற என்ன செய்யணும் சொல்றீங்க?
நீ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி அந்த குடும்பமும் ஊராருக்கு மத்தியில உம்முன்னால தலை குனிஞ்சு நிக்கணும்ன்ற. நீ நிமிர போறதில்ல, அது வேற. அவனை புரிய வைய. உணர்ச்சி வசப்பட்டோ ஆத்திரப்பட்டோ எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் நாசூக்கா திட்டம் போட்டு செய்ய வேண்டிய வேலை. ராஜவேலு ராஜவேலு, இப்ப நம்மள பாம்பு கடிச்சதுன்னா விஷம் பட்டுன்னு தலைக்கேறி பொட்டுன்னு போயிடுறானே, அது என்ன பிரயோஜனம்? நட்டு வாக்கிலி கொட்டுச்சுன்னா விட்டு விட்டு நடுங்கி திடு திடுன்னு நெடியேறி நுறையா தள்ளி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு பொழந்துருவானே வாய. ஒண்ணு கவலைப்படாத, யோசனை பண்ணா போய் படு. நான் யோசனை பண்ணிட்டே படுக்கிறேன். காலம்பரை எழுப்பி கேளு, விஷயத்தை சொல்றேன். நீ நல்லா இருக்கணும்ப்பா. ஏ சாமியாரே, ஏ ராஜவேலு, வாசமா மாட்டடா, வைக்கிறேன்டா உன்னை பாக்கு வெட்டி மத்தியில.
அண்ணி,
சும்மா அண்ணி அண்ணின்னு கூப்பிடாதீங்க, எரிச்சலா இருக்கு.
அண்ணன் பொண்டாட்டி அண்ணின்னு கூப்பிடாம சின்னம்மா அண்ணா கூப்பிடுவாங்க.
சாப்பிட வாங்க.
எனக்கு வேண்டாம்.
பகல்ல தான் எல்லாரும் இருந்தாங்க, நீங்க சாப்பிடல. இப்பதான் எல்லாருமே போயிட்டாங்களே.
கவேரி, புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த எச்சி இலையில தான் பொண்டாட்டி சாப்பிடணும். அதுதான் நம்ம சம்பிரதாயம். அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா போல இருக்கு. நீ அம்மாவும் சாப்பிடுங்க.
அண்ணி சாப்பிடாம பட்னியா இருக்கும்போது நாங்க சாப்பிடலாமா அண்ணா? பசி பட்னி எல்லாம் நமக்கு சகஜம், அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாதே.
ஆமா ஆமா, அவங்களுக்கு அஜீரணமா இருந்துதான் பழக்கம். சின்ன குடலை பெரிய குடல் திணிச்சுன்னா அப்ப தெரியும் பசியோட அருமை.
எனக்காக யாரும் அனுதாபப்பட வேண்டாம். நான் சாப்பிட போறது இல்லை.
நீங்க அவ்வளவு பிடிவாதமா இருந்தீங்கன்னா உங்களை விட எங்களுக்கு வயிறு ஒண்ணு பெருசு இல்லைங்க.
என்ன நீங்க வாங்க போங்கன்னுகிட்டு அவன் மருமக சும்மா பேர் சொல்லியே கூப்பிடு. அடாடா, ஐயோ ஐயோ, என்ன சுகம் என்ன சுயமா! உன் கை சாப்பாடு அமிர்தம் மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குமா? அதெல்லாம் சாப்பிடறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
காவேரி, காவேரி,
வாங்கப்பா, உள்ள வாங்க.
நான் வரேன். உங்க அம்மா வெளியே வர சொல்லு.
உள்ள வாங்களேன். என்னங்க என்ன?
ஏய், என் பொட்டி படுக்க துணிமணி எல்லாம் தூக்கி வெளியில போடு.
ஏப்பா எங்களை எல்லாம் விட்டுட்டு தனியா போயிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா.
நீங்களும் இல்லாத வீட்டுல எங்களுக்கு மட்டும் என்ன வேலை? வாமா போலாம்.
நீ ஏண்டி போற? நீ பெத்தவ, பாசத்தை உன்னால மறக்க முடியாது. நீ அவன் கூடவே இரு, நான் போய் தொலைறேன்.
நீங்க ஏன் போறீங்க? இது உங்க வீடு, நீங்க இங்கே இருங்க. பொழுது விடிஞ்ச உடனே நான் என் பொண்டாட்டி கூட்டிட்டு என் குடிசைக்கு போய் சேர்றேன்.
என்கிட்ட பேசாதடா. இப்ப எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை ரெண்டு துண்டா வெட்டி போலி போட்டுருவேன்.